நீங்கள் செய்வது சாத்விக தர்மம். உங்கள் ரஜஸ் சத்துவம் சேர்ந்தது. சத்துவகுணத்திலிருந்து கருணை பிறக்கிறது. பிறர் மீது கொண்ட பரிவின் காரணமாக செய்யப்பட்டாலும் செயல் என்றாலே அது ரஜோகுணம்தான். ஆனால் உங்களுடையது சத்துவத்தின் ரஜஸ், அதனால் குற்றமில்லை. சுகதேவர் போன்றோர் உலகிற்கு கடவுளை பற்றி உபதேசம் செய்வதற்காக தங்களிடம் கருணை வைத்திருந்தனர். நீங்கள் உணவும் கல்வியும் தருகிறீர்கள், அதுவும் நல்லதுதான். ஆனால் பற்றின்றி வேலை செய்ய முடியுமானால் இதன் மூலம் இறை அனுபூதி உண்டாகும். ஆனால் சிலர் புகழுக்காக வேலை செய்கிறார்கள், சிலர் புண்ணியம் சம்பாதிப்பதற்காக வேலை செய்கின்றனர். இவை பற்றின்றி செய்யப்படுவது அல்ல. நீங்கள் ஒரு சித்தர் என்றார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். வித்யாசாகர், அது எப்படி? ஸ்ரீ ராமகிருஷ்ணர், உருளைக்கிழங்கும் காய்கறிகளும் சித்தமானால் மென்மையாகிவிடும். நீங்கள் மிகவும் மென்மையானவர், கருணை மிக்கவர். வித்யாசாகர் சிரித்துக்கொண்டே, ஆனால் உளுந்து மாவு உருண்டையை வேக வைத்தால் அது கெட்டியாக விடுகிறதே. ஸ்ரீ ராமகிருஷ்ணர், நீங்கள் அப்படிப்பட்டவர் அல்ல. வெற்று பண்டிதர்கள் அரை வேக்காட்டு விஷயங்களை பிடித்து தொங்குகிறார்கள். இவர்கள் எங்குமில்லை அங்குமில்லை. கழுகுகள் ஆகாயத்தில் மிக உயரத்தில் பறக்கின்றன. ஆனால் அவைகளின் பார்வை சவக்குழியில். வெற்று பண்டிதர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் பெயருக்குத்தான் பண்டிதர்கள். காமினி காஞ்சனத்தில் மூழ்கி கிடக்கிறார்கள். கழுகுகளைப் போல் அழுகிய பிணக்குழிகளை நாடுகிறார்கள். உலகத்தின் அவித்தியை பகுதியை பற்றி பிடித்திருக்கிறார்கள். இவர்களிடம் மருந்து கூட தயை இருப்பதில்லை. தயை, பக்தி, வைராகியம் போன்றவை வித்யையின் மகிமைகள். இதுவரை வித்யை அவித்யை பற்றி பேசிக் கொண்டிருந்த குருதேவர்